வணக்கம், welcome to Maya's Kitchen. குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிட மாட்டுக்காங்களேன்னு கவலைப்படுறீங்களா? இனி அந்த கவலை வேண்டாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பீட்ரூட் கேழ்வரகு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள ஃப்ரெஷ்ஷாக இருக்க பீட்ரூட் எடுத்துக்கிறேன். இந்த தோலை உரிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு பேனில் 1 கப் கேழ்வரகு மாவு, அரை கப் அரிசி மாவு, அரை கப் ரவை, 1/4 கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பீட்ரூட் விழுதையும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தலையை கட் பண்ணி சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து இதில் 3 கப் தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. விஸ்கை வச்சு கலந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கட்டிகளும் விழாது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சுருங்க. 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா மாவு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ரவையெல்லாம் நல்லா ஊறினால மாவு கெட்டியாக இருக்கும். இன்னும் 1 கப் தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கணும். தேவைப்பட்டால் இன்னும் 1/4 கப்லேருந்து அரை கப் வரைக்கும் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். மாவு ஊற்றும் போது தோசைகள் நல்லா சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நீர்க்க கரைச்சி ஊற்றுற மாவு எல்லாமே கிண்ணத்தில் ஊற்றுனீங்கன்னா ஒரே வாட்டி ஊற்றி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுங்க. இப்போ சூப்பரான டேஸ்டியான பீட்ரூட் கேழ்வரகு தோசை தயாராகிருச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லா காரமாக சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.